இப்போ பார்த்துட்டோம்னா நிறைய வீட்ல பெண்கள் தான் அந்த குடும்பத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. அது வழி வழியா அப்படியே இருக்கும்.
ஆமாங்க. ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து சந்திரன் அப்படின்ற கிரகம் பவர் ஆச்சுன்னா, அப்போ சந்திரன் வந்து மே ரிஷபம், கடகம், மகரம் இந்த நான்கு ராசிகளில் சந்திரன் இருந்தால், அதாவது இந்த நான்கு ராசிக்காரங்க எந்த வீட்டில் இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் பெண்கள் தான் வழி நடத்துவாங்க. அப்போ நான் திருப்பி சொல்கிறேன், மகரம், கடகம், விருச்சகம், ரிஷபம் இந்த நான்கு ராசிகள் அவங்களுடைய அப்பாவுடைய ஜாதகத்தில் அம்மாவுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அஞ்சு ஏழு ஒம்பதுல சந்திரன் இருக்கும். அவங்க அப்பா அம்மாவுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இதே நாலு ராசி வந்துடும். அப்போ நாலு ராசி, அதுக்கப்புறம் சூரிய சந்திரன் இணைவு, அதுக்கப்புறம் நாலு ராசி சூரிய சந்திரன் இணைவுன்னு சொல்லி பல்ட்டி பல்ட்டியாக வந்துகிட்டே இருக்கும் அந்த அந்த பரம்பரை. இதில் எல்லாமே வந்து அவங்க தாத்தா வீணாக போவார், அவங்க அப்பா வீணா வீணாக போவார்னா குடும்பத்துக்கு பொறுப்பாக இருக்க மாட்டார். அவர் சமூக அக்கறையோட பெரிய தலைவராக கூட இருக்கலாம், ஆனால் குடும்பத்துக்கு யூஸ் ஆக மாட்டார். அப்போ இவங்க குடும்பத்தில் அம்மா தான் பவர் எடுப்பாங்க, பாட்டி தான் பவர் எடுப்பாங்க, அம்மா தான் பவர் எடுப்பாங்க, தங்கச்சி தான் பவர் எடுக்கும், அக்கா தான் பவர் எடுக்கும், இந்த பெண்ணு தான் பவர் எடுக்கும். இது வந்து என்னென்னா தொடர்ந்து ஆண் ஜென்மங்கள் வரும் வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். சில குடும்பங்களில் பெண் சந்ததியோடு நின்றோம், ரெண்டு பெண் சந்ததியோடு நின்றோம், அதுக்கப்புறம் அந்த சந்ததி தொடராது. அப்போ ஆண் சந்ததிகள் வரும் வரை இந்த அப்படியே பல்ட்டியாகி வந்துகிட்டே இருக்கும். இது வந்து சந்திரன் பவரானா தாய்மார்கள் பொறுப்பெடுக்கக்கூடிய சூழல்கள் ஒன்று. புதன் பவர் ஆச்சுன்னா அந்த குடும்பத்தில் கூடிய பெண்கள் எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. அப்போ கஷ்டப்படுறது எப்படி கஷ்டப்படுவாங்கன்னா, புருஷனையோ இல்லைன்னா அப்பாவையோ இழக்க வச்சு இந்த பெண்ணை மட்டும் தனியாக கஷ்டப்படுற மாதிரி ஆகும். அப்போ புதன் வக்ரம் பரிவர்த்தனை இருந்தால் பெண்கள் கஷ்டப்படுவாங்க. சந்திரன் பவராக இருந்துச்சுன்னா பெண்கள் ஆளுமை செய்வாங்க அப்படின்னு.